கல்லூரிகள் என்பது கல்வி கற்பிக்கும் இடமாக உள்ளது. ஆனால் கல்லூரிக்கு சம்பந்தமில்லாத சினிமா விளம்பர நிகழ்ச்சிகள் கல்லூரிகளில் தொடர்ந்து நடத்தப்படுவது சர்ச்சையை ஏற்படுத்தியுள்ளது. தனியார் கல்லூரி வளாகங்களில் உள்ள ஆடிட்டோரியமில் சினிமா சார்ந்த நிகழ்ச்சிகள் நடத்துவது என்பது சமீப காலமாக வழக்கமான நிகழ்வாகி வருகிறது. மாவீரன், அமரன், வாத்தி உள்ளிட்ட பெரிய நடிகர்களின் படங்களின் நிகழ்ச்சிகள் முதல் சிறிய படங்களின் நிகழ்ச்சிகள் வரை கல்லூரிகளின் வளாகங்களில் நடத்தப்படுகிறது. இது போன்ற நிகழ்ச்சிகள் கல்லூரிகளிலேயே நடத்தப்படுவதால் இதில் மாணவர்கள் கலந்து கொள்கின்றனர். இன்னும் சொல்ல வேண்டுமானால் இந்த நிகழ்ச்சிகள் சில நேரங்களில் வகுப்பு நேரத்தில் நடத்தப்படுகிறது. இதற்கு மாணவர்கள் முதல் சமூக ஆர்வலர்கள், கல்வியாளர்கள் என பலர் எதிர்ப்பு தெரிவித்து வருகின்றனர். இருப்பினும் இது போன்ற நிகழ்வுகள் நடந்து கொண்டுதான் இருக்கிறது. சமீபத்தில் டியூட் பட ப்ரீ ரிலீஸ் நிகழ்ச்சி மற்றும் வெற்றி நிகழ்ச்சிகள் கல்லூரிகளில் நடத்தப்பட்டு சர்ச்சையை ஏற்படுத்தியது. கல்லூரிகளில் சினிமா நிகழ்ச்சிகள் நடத்துவது குறித்து கல்வியாளர்களிடம் இருந்து விமர்சனங்களும் எதிர்ப்புகளும் எழுந்த வண்ணம் உள்ளன. மேலும் கல்வி நிறுவனங்கள் என்பது கல்வி சார்ந்த மற்றும் கல்லூரி சார்ந்த நிகழ்ச்சிகள் நடத்துவதற்கு ஆசிரியர் மாணவர்கள் எண்ணிக்கைக்கு உட்பட்டு ஆடிட்டோரியம் உள்ளிட்ட கட்டமைப்புகளை வடிவமைத்து அனுமதி பெறுகிறது. இதில் சினிமா நிகழ்ச்சிகள் நடத்த அனுமதி யாரிடம் பெறுகிறார்கள் என கேள்வியை கல்வியாளர்கள் எழுப்பியுள்ளனர். மாணவர்களுடன் சமூக சிந்தனையாளர்கள், பகுத்தறிவாளர்கள், கலைஞர்கள் கலந்துரையாடல் நிகழ்ச்சி முக்கியமானதாக இருப்பினும் பொழுதுபோக்கு நோக்கத்தில் நிகழ்ச்சிகள் நடத்துவது சரியல்ல எனவும் கூறியுள்ளனர்.